ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 172வது தலைப்பு, யதார்த்தத்துடன் லட்சியத்தின் இசைவு தொடர்ச்சி. இதிலே ஒரு வேடிக்கை சொல்கிறேன். வெளி தேசத்தில் பௌத்தம் பரவின பிறகுதான் என்றில்லை, நம் தேசத்திலேயே எல்லாருக்கும் ஸ்ட்ரிக்ட் அஹிம்சா தர்மம் என்று புத்தர் பண்ணியதில் அந்த மதஸ்தர்கள் எல்லாரும் நேர்மாறாகத்தான் அசைவ போஜனம் செய்ய ஆரம்பித்தார்கள். பிராமணனை தவிர இதரர்களுக்கெல்லாம் மாம்ச போஜனத்தை அனுமதித்திருக்கிற நமது மதத்தில் சந்நியாசிகள் கண்டிப்பாக வெஜிடேரியன்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று விதித்து அப்படியே ஸ்ட்ரிக்டாக பின்பற்றப்படுவதாயிருக்க, சர்வ ஜனங்களுமே பரிபூர்ண அஹிம்சா தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்ற பௌத்தத்திலோ அந்த மதத்தை சேர்ந்த சந்நியாசிகளான பிக்ஷுக்கள் கூட மாம்ச போஜனம் செய்வதாக ஆகிவிட்டது. இது இன்றைக்கு நேற்றைக்கு ஏற்பட்ட விஷயமில்லை. 1300 வருஷத்துக்கு முந்தி மகேந்திர பல்லவன் எழுதின மத்த விலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்திலேயே பிரகசனம் என்பதை ஃபார்ஸ், சட்டையர் என்று சொல்லலாம். இதை கேலியாக சொல்லியிருக்கிறான், ஆனால் ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறான். அந்த டிராமாவிலே ஒரு காபாலிகன் பிச்சை வாங்குகிற கபாலம் காணாமல் போய்விடுகிறது. அது எங்கே போயிருக்கும் என்று யோசிக்கிற போது அந்த கபாலத்திலே பக்குவம் பண்ணின மாம்சம் இருந்ததல்லவா, அதனால் அதை ஒன்று ஏதாவது நாய் இழுத்து கொண்டு போயிருக்க வேண்டும், இல்லாவிட்டால் எவனாவது புத்த பிக்ஷு அமுக்கிக் கொண்டு போயிருப்பான் என்று காபாலிகன் சொல்வதாக வருகிறது. அப்புறம் அந்த நாடகத்தில் ஒரு புத்த பிக்ஷுவே வருகிறார். அவரும் தனக்குத்தானே சந்தோஷமாக பேசிக்கொள்கிற போது, தனதாசன் என்கிற வியாபாரிதான் எனக்கு எவ்வளவு நல்ல பிக்ஷை செய்து வைத்தான், எத்தனை ருசியும் வாசனையும் வர்ண விசித்திரமுமான மத்ஸ்ய மாம்சங்களை ஆகாரமாக போட்டான் என்று சொல்லிக் கொள்வதாக வருகிறது. பௌத்தர்கள் காஞ்சிபுரத்தில் நிறைய வாசம் பண்ணிய காலத்திலேயே அங்கே இருந்தே ஆண்டு கொண்டிருந்த ராஜா இப்படி ஒரு டிராமாவில் எழுதுகிறான் என்பதிலிருந்து அது அப்போதிருந்த வழக்கத்தையே படம் பிடித்து காட்டுகிறது என்றுதானே அர்த்தம். அஹிம்சையை பௌத்தர்கள் போல பெரிசாக பிரகடனம் பண்ணாத நம் மதத்தில் சந்நியாசிகள் சொப்பனத்தில் கூட மாம்சத்தை நினைக்க முடியாத போது எல்லோருக்கும் அஹிம்சா தர்மம் என்று வானளாவச் சொன்ன அந்த மதக்காரர்களில் சந்நியாசிகள் கூட இப்படி இருந்தால் ஹிந்துக்கள் சும்மா இருப்பார்களா? இதை பற்றி அவர்களை கேட்டு பரிகாசம் பண்ணாமல் இருப்பார்களா?
அஹிம்சை என்கிறீர்கள், ஆனால் இப்படி பண்ணுகிறீர்களே என்று கேட்டபோது அவர்கள், எங்கள் புத்தர் பிராணிவதை கூடாது என்றுதான் சொல்லியிருக்கிறார். ஆகாரத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. நாங்கள் அவர் சொன்னபடிதான் செய்கிறோம். நாங்களாக எந்த பிராணியையும் கொல்வதில்லை. எவனோ குருவிக்காரன், வேடன், கசாப்பு கடைக்காரன் கொன்று விற்பதைத்தான் வாங்கி தின்கிறோம். அதனால் எங்களுக்கு ஜீவஹிம்சை தோஷமில்லை என்று சாமர்த்தியமாக சொல்வார்களாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.